இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது இறைவனுக்கு உகந்ததொரு வாழ்வை நமது வாழ்வாக அமைத்துக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் இந்த சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான முன் உதாரணமாக செயல்பட்டார். காணுகிற மனிதர்களையெல்லாம் அன்பு செய்து தன்னால் இயன்ற நன்மைகளை அவர்களுக்கு செய்தார். பல நேரங்களில் இந்த இயேசுவின் செயல்களை கண்டு வியந்து போனவர்கள் விண்ணிலிருந்து அடையாளத்தை காட்டுமாறு அவரை நோக்கி கேள்வியை எழுப்பினார்கள். ஒருவேளை விண்ணிலிருந்து அடையாளத்தை காட்டினால் அவரை இறைவாக்கினர் என நம்பலாம் என்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்தது. ஆனால் அவர்களின் எண்ணங்களுக்கு ஆண்டவர் இயேசு பதில் கொடுக்கவில்லை. தான் செய்கிற செயல்களின் வாயிலாக கடவுளுக்கு ஏற்ற செயல்கள்தான் இவை என்பதை உணர்ந்து கொண்டு நாம் வாழுகிற சமூகத்தில் ஒருவர் மற்றவர் மீதான அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை இயேசு வலியுறுத்தினார். தொடக்கத்தில் முதல் சகோதரர்களாக கருதப்படுகிற காயினும் ஆபேலும் சகோதர அன்பில் நிலைத்திருப்பதற்கு பதிலாக ஒருவர் மீது ஒருவர் காழ்ப்புணர்வு கொண்டு பொறாமை உணர்வோடு ஒருவர் மற்றவரை தாக்கி அழிவுக்கு வித்திட்டார்கள். இன்று நம்மிலும் அதே மனநிலை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு தாயின் பிள்ளைகளே சண்டையிட்டு பிரிந்து கொண்டு வாழ்வதை இறைவன் எப்போதும் விரும்புவதில்லை. இணைந்து வாழவே இறைவன் உறவுகளை கொடுத்தார். இந்த உறவுகளோடு இணைந்து இறைவன் விரும்புகிற மக்களாக வெளிப்புற அடையாளங்களை நாடாமல் அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அபரிவிதமாக பகிர்ந்து கொண்டு இந்த சமூகத்தில் இறைவன் கொடுத்த அத்துணை உறவுகளோடும் இணைந்து இறைவனுக்கு ஏற்ற பாதையில் நமது வாழ்வை ஒவ்வொரு நாளும் அமைத்து கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.